நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இரண்டாம் பாவம் எட்டாம் பாவம், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நம்ம பார்க்கணும். ஏன் இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது, இரண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளோட ஃபேமிலி, நம்மளுடைய குடும்பங்கிற அமைப்புக்கான கொடுப்பினை அப்படிங்கிறது ஒன்று. நம்மளோட குடும்பத்தை கட்டி பாதுகாக்கக்கூடியதும் இந்த இரண்டாம் பாவம் தான். அப்போ குடும்பஸ்தானம் அப்படின்னா இரண்டாம் பாவம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டு ஏழாம் பாவம், எதிர்முனை. எதிர்முனை அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்மளுடைய ஒரு அடி நம்ம முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னா முன்பகுதி நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்மளால் முன்னோக்கி போக முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த பாவம் நல்லா இருந்தால் தான் நமக்கு உதவி பண்ணும். அதுதான் எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்னா ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்று. ஆயுள் அப்படின்னு நம்ம வந்துட்டு நம்மளோட ஆயுள் மட்டும் இல்லை, நம்மளுடைய உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த உறவு முறைக்கான காலகட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். காலகட்டங்கள் அப்படின்னா நமக்கு பெர்மனண்டாக இருக்குமா இருக்காதா, எந்த அளவுக்கு நமக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிறது, இதெல்லாமே அந்த குடும்பம் அப்படிங்கிற குடும்பஸ்தானத்தில் வரக்கூடியதான். எப்பயுமே ஜோதிடத்தில் எல்லாமே கவனிக்கணும். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சும்மா ஜோதிடத்தில் இருக்கிற மொழிகள் அப்படியே நீங்கள் எடுத்துடக்கூடாது. ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னா ஒரு வீட்டுக்கான நாலு பில்லர். உங்கள் வீட்டுக்காக இருந்தாலும் நாலு கார்னரில் ஒவ்வொரு பில்லர் இருக்கும். அந்த நாலு பில்லர் தான் அந்த வீட்டை பாதுகாத்துட்டு இருக்கும், தாங்கி நின்றுட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஜோதிடத்துலேயும் ஒன்று நாலு ஏழு பத்து. ஒன்றுங்கிறது நீங்கள், நாலுங்கிறது உங்களோட சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, ஏழுங்கிறது வெறும் வாழ்க்கை துணை அப்படின்னு இல்லை, வெளி உலகம், பத்து அப்படிங்கிறது உங்களுடைய கால் அப்படின்னு எடுத்துக்கலாம், உங்களோட தொழில் அப்படின்னு எடுத்துக்கலாம். தொழில் மூலமாக தான் நம்மளால் ஸ்டாண்டிங் ஆக முடியும் அப்படிங்கிறது தான். அப்போ ஒவ்வொரு பில்லருமே ஒவ்வொரு தூண்கள் உங்களை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் இந்த இரண்டாம் பாவத்துக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு தூண் தான் எட்டாம் பாவம். அப்போ இரண்டு எட்டு ரெண்டு அப்படிங்கிறது உணவுன்னு எடுத்துக்கோங்களேன். உணவு எடுத்தால் தான் இந்த உடலில் உயிர் வாழ முடியும். உயிர் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக உணவு வேணும். உணவு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் மூச்சாக இருக்கட்டும் உணவாக இருக்கட்டும், இந்த வாய் மூக்கு வழியாக தான் எதுவாக இருந்தாலும் இன்டேக் ஆகும். நம்மகிட்ட காது இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னெல்லாம் சொல்லக்கூடாது. அப்போ ரெண்டாம் பாவம் தான் மூக்கு வாய் எல்லாமே. அப்போது உயிருக்கு தேவையான உயிர் மூச்சும் உடலுக்கு தேவையான உணவும் இந்த இரண்டாம் பாவம் தான்.
அப்போ கண், நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. அப்போ இந்த இரண்டாம் பாவத்தில் ஏதாச்சும் ஒரு அசுப கிரகங்கள் உட்கார்ந்தால், அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது எந்த பாவமோ அந் அதுக்கு பாருங்கள். இப்போ மேஷம் அப்படின்னு எடுத்தோன்னா சுக்கிரன் நல்லவர் தான். இப்போ ரிஷபத்துக்கு எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க, ரிஷபத்துக்கு இரண்டாம் பாவங்கிறது புதன். புதன் நல்ல கிரகம்தான். அந்த இடத்துல போயிட்டு ஒரு செவ்வாய் உட்காந்தாரு உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது அசுப கிரகங்கள் தான். அதே இடத்துல ஒரு சனி வந்து உட்காந்தாலுமே அதுவும் அசுப கிரகங்கள் தான். ஒரு ராகு ஆகட்டும், ஒரு கேது ஆகட்டும், எல்லாமே அசுப கிரகங்கள் தான். ஏன் சூரியன் கூட அந்த இடத்துல அசுபமாக தான் இருக்கும். சூரியன் முழுமையான சுபர் இல்லை. இரண்டாம் பாவங்கிறது நம்மளோட குடும்பம். குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், அந்த இடத்துல இனிமையான வார்த்தைகள் தான் வரணும், நல்ல ருசியான உணவு தான் நம்மளால் சாப்பிடணும் அப்படிங்கிற. காரமான குழம்பை எல்லா நேரத்திலும் ஒத்து வராது, எல்லா நேரத்துலையுமே நான்வெஜ்ஜு ஒத்து வராது. அப்போ எல்லா நேரத்துலையுமே அந்த வெஜிடேரியன் உணவு தான் நமக்கு ஒத்து வரும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில காலகட்டங்களில் அப்படிங்கிறது என்வி நீங்கள் எடுத்துக்கிறதுங்கிறது வேறு. அப்போ இரண்டாம் பாவத்தில் சுப கிரகங்கள்ங்கிறது தான் அந்த லாங் டைமாக உங்களுடைய பேச்சாக இருக்கட்டும், உங்களுடைய நடவடிக்கையாக இருக்கட்டும், உங்களுடைய ஆட்டிடியூடு, பிஹேவியர், இதெல்லாமே இரண்டாம் பாவத்தில். இனிமையான சொற்கள் யூஸ் பண்ணுறதும் இரண்டாம் பாவம் தான், கடுமையான சொற்கள் பயன்படுத்துறதும் இரண்டாம் பாவம் தான். அப்போ உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கடுமையான சொற்கள் பயன்படுத்தலாமா, இனிமையான சொற்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லும்போது இந்த இரண்டாம் பாவம் தான் முடிவு பண்ணும். நீங்கள் உங்கள் முகத்திலேருந்து, உங்கள் வாயிலேருந்து, மேபி முகத்தில் ஒவ்வொருத்தங்க பேசும்போதெல்லாம் அந்த கோபமாகட்டும் இல்லை மகிழ்ச்சியாகட்டும், அந்த கண் புருவம் இதெல்லாமே எக்ஸ்ப்ரெஷன் பண்ணும். உங்களோட முக பாவனை, முகத்தோற்றம் அப்படின்னு கெஸ்டர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட் எட்டாம் பாவம் புதிராக இருக்கும். புதிர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பேசணுமோ அதோட ரிசல்ட் இம்மீடியட்டாக எதிர்பார்க்க முடியாது. அப்போ ஆப்போசிட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் பாவம் தான். ஆக்சுவலி இது ஏழாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவமாக வரும். அப்போ வாழ்க்கை துணையின் பேச்சு, வாழ்க்கை துணையின் குடும்பம், அப்போ மாங்கல்யம் அப்படிங்கிறது ஒன்று வரும். அதனால தான் எட்டாம் பாவத்துக்கு மாங்கல்யம் அப்படிங்கிறது. அப்போது அந்த தாலி பாக்கியம் அப்படிங்கிற மாங்கல்யம் அப்படிங்கிறதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஹாப்பினஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாம் பாவத்தில் இருக்கிற சுபர் கிரகங்களோட தொடர்பு. எட்டாம் பாவத்தில் யாருமே இருக்கக்கூடாது, அந்த இடத்துல சுபர் அப்படின்னு இல்லை. எட்டாம் பாவத்தை எந்த கிரகங்கள் வேணாலும் பார்க்கலாம். எட்டாம் பாவத்தில் எந்த கிரகம் இல்லாமல் இருக்கிறதா ரொம்ப நல்லது. அந்த இடத்துல குரு இருக்கலாமா, புதன் இருக்கலாமா, சந்திரன் இருக்கலாமா அப்படின்னு இல்லை. எட்டாம் பாவங்கிறது இருட்டு, எட்டாம் பாவங்கிறது பாத்ரூம், எட்டாம் பாவங்கிறது நம்மளோட மோஷன். அப்போ ரெண்டுங்கிறது உணவு, எட்டுங்கிறது டாய்லெட்டு. வெளியே சாப்பிட்டது வெளியேறணும், இல்லைன்னா உடம்புல நோய் வந்துடும். நோய் வருது அப்படின்னா அந்த உடலோட ஆரோக்கியம் ஸ்பாயில் ஆயிரும், ஆயுள் தடை வரும்.
அப்போ நீங்கள் ரெண்டாம் பாவங்கிற வார்த்தைகள் இல்லை ரெண்டாம் பாவங்கிற உங்களுடைய பழக்க வழக்கங்கள், பிஹேவியர் மே அப்படிங்கிறத கூட எடுத்துக்கோங்களேன். வெர்பல் கம்யூனிகேஷன் ஆகட்டும், ஓரல் கம்யூனிகேஷன் ஆகட்டும், மேபி அது ஏதோ ஒரு விதத்தில் எக்ஸ்பிரெஷன் ஆகட்டும், அதோடைய தாக்கம் எட்டாம் பாவத்தில் இருக்கும். உணவின் தாக்கங்கிறது நம்மளுடைய மோஷன் பார்ட்டாக கூட எடுத்துக்கலாம். நம்ம என்னென்ன பேசியிருக்கிறோமோ, கடுமையான சொற்கள் பயன்படுத்திக்கிறோமோ, அதோட தாக்கம் கண்டிப்பாக எட்டாம் பாவத்தில் இருக்கும். அப்போ எட்டாம் பாவத்தில் எந்த கிரகம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். இதுலேயே எட்டாம் பாவத்தில் ஏதாச்சும் ஒரு நீச்சம் பெற்ற கிரகங்கள், உதாரணமாக மேஷ லக்னம், சந்திரன் எட்டில் நீச்சம் அப்படிங்கிறக்க எட்டாம் பாவம் நமக்கு சுமூகமாக ஒத்துழைக்காதுன்னு அர்த்தம். நம்மளோட ஆழ்மனதில் ரெண்டுக்கு எட்டு இல்லைங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஆழ்மனதில் நிறைய பதட்டம், கன்ஃபியூஷன், தயக்கம். அதோடைய அந்த தயக்கம் சில நேரத்தில் அக்ரெசிவாக வெளிப்படும். ஒருத்தரோட மனசில் இருக்கிற வருத்தங்கள், கோபங்கள் சில நேரத்தில் அதோட பொறுமையை இழக்கும்போது கடுமையான சொற்களாக வெளியில் இருக்கும். அப்போ எட்டாம் பாவத்துலேயே நமக்கு சுபரோட தொடர்பு தான் இருக்கணும் தவிர சுபர் அங்கே இருக்கக்கூடாது, அசுபரும் அங்கே இருக்கக்கூடாது. எட்டாம் பாவத்தில் சனி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அந்த மகிழ்ச்சி, ஹாப்பினஸ் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். எட்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கலாமா? எல்லாமே ஒரு ப்ரெஷராகவே இருந்துகிட்டு இருக்கும். எட்டாம் பாவத்தில் சூரியன் இருக்கலாமா? ரகசியங்கள்ங்கிறது வெளிப்படும் அப்படிங்கிற. எட்டாம் பாவத்தில் சனி இருந்தாலும் அப்படி தான், எல்லா பிரச்சனையும் வெளியேறிடும். வெளியேறும் அப்படிங்கும்போது வீதியில் வரும் அப்படிங்கிறது. சில குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே பப்ளிக்காக ஏதோ ஒரு விஷயம், சின்ன விஷயமா இருந்தாலும் பப்ளிக் மூலமாக தான் நம்ம குடும்ப பிரச்சனை நமக்கே தெரியும். நம்மகிட்ட வர வேண்டிய தகவல் அப்படிங்கிறது பப்ளிக் மூலமாக, மூன்றாவது மனிதர் மூலமாக தான் நம்ம குடும்ப விஷயம் நமக்கே தெரியக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த எட்டாம் பாவம் தான். இதில் சுபர் இருக்கார், அசுபர் இருக்கார் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அப்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் எட்டாம் பாவங்கிறது சீக்ரெட்ஸு, எட்டாம் பாவங்கிறது ரகசியம், எட்டாம் பாவங்கிறது மிஸ்டிக். அதாவது மிஸ்டிக் அப்படின்னா புதிர், பு புரியாத புதிர் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அப்போ எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சீக்ரெட்டாக தான் நம்ம இருக்கணும். அது பப்ளிக்காக சொல்லலாமா? சொல்லக்கூடாது. வெளி நபர்கள்ட்ட சொல்லலாமா? சொல்லக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்க அந்தரங்க விஷயங்களும் சீக்ரெட்ஸுங்கிறது இந்த இடத்துல தான் இருக்கும். அது சீக்ரெட்டாக தான் இருக்கணும். அதனால தான் கணவன் மனைவிக்குள்ளே மூன்றாவது மனிதருடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அடுத்தவங்க அறிவுரை, அட்வைஸு அப்படிங்கிற மாதிரி நிறைய வருது. பட்டு இந்த இடத்துல இவங்களுக்குள்ளேயே பேசி புரிதல் உருவாக்கணும். லாங் டேர்மாக எட்டாம் பாவங்கிறது எதெல்லாம் லாங் நிரந்தரமானது, நிரந்தரமற்றதாக மாற்றக்கூடிய இடம் தான் இந்த எட்டாம் பாவம் தான். அப்போது உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் அதிலிருந்து ஒரு விடிவு கொடுத்து அந்த உயிர் மூச்சு, மூச்சு அப்படிங்கிற ரெண்டாம் பாவம் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளுடைய மூலாதாரம். எட்டாம் பாவங்கிற மூலாதாரம். மூலாதாரத்தில் ட்ராவல் பண்ணி மூக்கு வழியாக இல்லை புருவத்தில் ஏற்றுவாங்க ஞானிகள் எல்லாமே. அப்போ ரெண்டு எட்டெல்லாம் எப்படி தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ எட்டோடைய வெளிப்பாடுகள் தான் இரண்டாம் பாவமாக இருக்கும். அப்போ எல்லா விஷயங்களும் அப்படி தான். அப்போ இந்த இடத்துலலாம் இதுக்கு நம்ம பரிகாரம் இருக்கா, அசுப கிரகங்களோட தொடர்பு இருக்குன்னா நம்மளோட ஃபேமிலி விஷயங்கள் எல்லாமே வீதிக்கு வந்துடும். குடும்ப பிரச்சனைகள் not in the control அப்படிங்கிறதான். அப்போ வாயை கட்டுப்படுத்துறது தான் இந்த இடத்துல ரொம்ப நல்லாயிருக்கும். உணவுங்கிறது குறைவாக எடுக்கும்போது, அளவாக எடுக்கும்போது உங்களோட உடல் ஆரோக்கியகரமாக இருக்கும். அதே போல் ஆரோக்கியகரமான பேச்சு, மென்மையான பேச்சு அப்படின்னு சொல்லும்போது சில இடத்துல அமைதி கூட கட்டாயமாக தேவைப்படும். பிறரின் மனதை காயப்படுத்துகிற மாதிரியோ புண்படுத்துகிற மாதிரியோ நம்மளோட வார்த்தைகள் விளையாண்டுட்டோம் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கு நீ கட்டாயம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அதுக்கு விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். இல்லை உங்களோட இரண்டாம் பாவம் உங்களோட எட்டாம் பாவத்தில் அது ரி ரிஃப்ளெக்ட் ஆயிரும். நம்ம ஏதோ ஒருத்தர் பேசிட்டோம், இன்னொருத்தரோட லைஃப்பில் விளையாண்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு காப்பி ஜெராக்ஸு பிரபஞ்சம் காப்பி பண்ணிடும். உங்களோட அக்கௌண்ட்லேயும் அது ஏறிடும், அது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்ம இன்னொருத்தரோட குடும்ப விஷயத்துலையோ இன்னொருத்தரோட பேர்சனல் விஷயத்துலையோ மூக்கை நுழைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, குடும்பம் நம்ம வெளியிடங்களில் போகிறோம் ஒரு பப்ளிக்காக, ரெண்டாம் பாவங்கிறது நம்மளோட கண்வட்டத்தில் இருக்கக்கூடிய தூரங்கள் எல்லாமே, பயணங்கள், உணவுகள். யாருக்காச்சும் உணவு விஷயத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு தடை பண்ணாலும் நமக்கு அந்த ட்ரபிள்ஸ் ஏறும். வாழ்க்கை துணை சார்ந்து ஆணாக இருக்கும்போது பெண், பெண்ணாக இருக்கும்போது ஆண், இன் பிறரிடம் இவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் ஷேர் பண்ணும்போது அது ட்ரபிள் கட்டாயமாக தரும். நம்ம பக்கம் நியாயமாக இருக்குது அப்படிங்கிறதுல நம்மளுடைய பார்வையில் தான் இருக்கும். நம்மகிட்ட ஜஸ்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது அப்படி இல்லை, பிரபஞ்சத்துக்கும் அது ஜஸ்டிஸாக தெரியணும். அப்போ இந்த ரெண்டு எட்டு எல்லாமே பாப கிரகங்களோட தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் சட்ட சிக்கல் உருவாக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ முதல்ல வாய்க்கு பூட்டு போடுறது ரொம்ப நல்லா இருக்கும். வாய்க்கு பூட்டு போடுறது அப்படின்னா அடக்கமான பேச்சு, அந்த பிஹேவியர்ஸ் பர்சனாலிட்டி அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். பிறரிடம் நம்ம எதெல்லாம் பகிரலாம் எதெல்லாம் பகிரக்கூடாது அப்படிங்கிற எல்லையை நீங்களே தெரிஞ்சுக்கணும், உருவாக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பரிகாரத்துக்கு பின்னாடி போயிட்டு செல்லுபடி ஆகுமா ஆகாதா, பின் விளைவுகளும் இந்த ரெண்டாம் பாவம் பேச்சு பின் விளைவுகள் அப்படிங்கிறது இந்த எட்டாம் பாவம். அது உங்களோட மனதில் இல்லை உங்களோட லைஃப்பில் ஒரு கரும் புள்ளியாக மாறும். நம்ம எல்லாமே காயத்தை எல்லாமே அழிச்சிக்கலாம். எட்டாம் பாவத்தில் இருக்கிற காயங்கிறது உங்கள் கூட லாங் டைமாக ட்ராவல் பண்ணும். மேபி அடுத்த பிறவியாக கூட இருக்கலாம். அப்போ நீங்களும் உங்கள் லைஃப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எந்த இடத்துல நம்ம பேசலாம், இல்லை மற்றவங்களோட விஷயத்தில் எங்கே இருக்கிறோம், பிறரை காயப்படுத்தும் போது அது வழித்தடமாக இருக்கலாம், வாகனத்தில் பயணம் பண்ணும்போதாக இருக்கலாம், கூட ஒரு பிறரிடம் நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போதாக இருக்கட்டும், குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட கண்வட்டத்தில் பேசுகிற எல்லாமே ஃபேமிலி சர்க்கிளில் வந்துடும். நெருங்கிய வட்டத்துலங்கிறது உங்கள் வாழ்க்கை துணை, கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். அதுக்கு அடுத்த வட்டம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட அப்பா அம்மா அப்படிங்கிற அதே ரெண்டாம் பாவத்துக்குள்ளே தான் இருக்கு. என் குடும்பம், நான் உருவாக்கக்கூடிய குடும்பம் அப்படிங்கிறதுல இந்த இரண்டாம் பாவம் தான். அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு ரெண்டாம் பாவத்தில் அசுபகிரகங்களோட தாக்கம் இருக்குது. ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் பாவது ஆறு எட்டு பன்னெண்டு கூடல தொடர்பு இருந்ததுன்னா கட்டாயமாக நம்ம அந்த இடத்துல, அதுவும் இந்த எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம்ல தொடர்பு இருக்குன்னா அது அசிங்கம், வம்பு, வழக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை அந்த இடத்துல நம்மளை அறியாமல் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம விதைக்கும் போது விதை விதை போடும்போது கவனமாக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பேசணும். நமக்கு நம்மகிட்ட நியாயம் இருக்குங்கிறதுக்க நம்ம வாட்டுக்கு வார்த்தைகள் அள்ளி கொட்டிடக்கூடாது. நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.